Senthil Balaji இது வரைக்கும் வந்து அமைச்சராக இருக்கிறதுனால விசாரிக்க முடியலன்னு சொன்னாங்க. இப்போ அமைச்சர் இல்லை. இப்போ வந்து அவரை வந்து மறுபடியும் அவங்க விசாரிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதில் அவர் வந்து யாரை பற்றி சொல்லுவார்னு தெரியாது.
செந்தில் பாலாஜி சிபிஐ விசாரணையில் வந்து முதல்வர் பற்றி அப்ரூவர் ஆயிட்டா முதல்வர் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அதுக்கு
இவர் தம்பியும் ஒரு வேளை வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அதில் ஏதாவது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதில் இவர் பேரை சேர்த்தாங்கன்னா ஆக்ஷன் எடுக்கலாம். சிஎம் ஆஃப் ஜார்க்கண்ட் ஹேமந்த் சோரன்லாம் அரெஸ்ட் பண்ணதை பார்க்கும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கில் புது மொழியே உருவாக்கியாச்சு. என்னன்னா ஜெயில் is a right அவருக்கு, பெயில் is a exception. அது அவருக்கு ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு என்டையர் கண்ட்ரோல் டிஎம்கேல தானே அவர் இருக்காரு. தனிநபராக இருந்தாருன்னா விஷயமே வேற. இந்த வழக்கிலேருந்து அவர் விடுதலையாகி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, குற்றமற்றவர் அப்படின்னு, அதுவும் ஆனரபிள் அக்யூட்டர்லாம் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, செந்தில் பாலாஜியுடைய அரசியல் வாழ்வு அப்படிங்கிறது வருங்கால முதல்வராக கூட அவர் வரலாம். இந்த வழக்கில் இவருடைய தம்பி தான் வந்து மெயின் ஹீரோ அப்படின்றாங்க. அவர் அரெஸ்ட் பண்ண முடியல, அதனால வந்து விசாரணை நிறைவடையவில்லை அப்படிங்கிறது இடியுடைய வாதம். நார்மலா வந்து உங்களுக்கு ஒரு வழக்குல ரெண்டு மாதத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா ஏழு வருடங்களுக்கு.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ஆ, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். சார் இப்போ டாக் ஆஃப் the down என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களோட கேஸ் வந்து போயிட்டு இருக்கு.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா பத்து நாளைக்கு ஒரு தடவை வருது போகுது வருது போகுது அப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த கேஸுக்கு ஜாமீன் கொடுக்க நீதிமன்றம் தொடர்ந்து மறுப்பது ஏன்? ஸோ இந்த வழக்கின் நிலை இப்போ எப்படி இருக்கு?
அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இந்த ஜாமீன் ஒரு பிரிவு மட்டும்தான் நீங்கள் திரும்ப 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 நீங்கள் ஒரே கோர்ட்டில் இல்லைன்னா அதுக்கு மேலே உள்ள அப்பீல் கோர்ட்டில் ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணலாம். மற்ற வழக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு வழக்கு வந்து பைசல் ஆயிடுச்சு, டிஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அடுத்த அப்பீல் கோர்ட்டுக்கு தான் போக முடியும். புரியுறதா? ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து மெடிக்கல் கிரவுண்ட்ஸ் எடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அக்செப்ட் பண்ணலை, ட்ரையல் கோர்ட்டில் பிரின்சிபல் ஜட்ஜ் கோர்ட்லேயும் அக்செப்ட் பண்ணலை. இப்போ வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. இடி தரப்பில் அப்பியர் ஆகக்கூடிய மூத்த வழக்கறிஞர் கூட இப்போ சந்தித்தேன் ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி. இடி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே அதாவது வந்து சொல்லப்போனால் அரைச்சமாவே அரைப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இவர் வந்து செல்வாக்கு மிகுந்தவர், வெளியில் விட்டால் சாட்சியை கழிச்சிருவார். ரைடுக்கு போகும்போதே I mean income tax officials எல்லாம் வந்து இவங்க ஆதரவாளர்கள் அட்டாக் பண்ணாங்க.
இவருடைய தம்பியை வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணலை, கோ அக்யூஸ்ட் are not arrested. கிட்டத்தட்ட பல தடவை ஜாமீனை நீட்டிச்சாச்சு. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர், ஒவ்வொரு பதினாலு நாட்களுக்கும் வந்து ஒரு ஜாமீனை நீட்டிக்கணும். அது வந்து எந்த கோர்ட் வந்து ரிமாண்ட் பண்ணாங்களோ அந்த கோர்ட்டுக்கு தான் அந்த பவர் இருக்குது. நீட்டிக்கலை அப்படின்னா அவரை விடுதலை பண்ணி ஆகணும். ஸோ நீட்டிச்சு தான் இருப்பாங்க. அதில் பர்சனலாகவும் அப்பீர் ஆவார், காணொலி காட்சியில் ஜெயிலேருந்தும் நீட்டிக்கலாம். இவ்வளவு போரா சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் தான் ஜாமீன் பண்ணணும்னு அங்கே வருது. அங்கே என்ன பண்ணுறாங்க உடனே, இன்னும் அசோக்குமார் அரெஸ்ட் பண்ணல, கோ அக்யூஸ்டை. நாங்கள் பல நாடுகளுக்கு போய் இன்டர்நேஷ்னல் ராமிஃபிகேஷன் இருக்குது, எங்கெங்கேயோ சட்டவிரோதமாக பணம் வந்து கையாளப்பட்டிருக்கிறது. என்ன வழக்குன்றீங்க இது? வேலை வாங்கி தருவதாக சில பேரோ பல பேர்கிட்ட வந்து பணத்தை வாங்கி ஒரு மோசடி பண்ணதாக தான் அவர் மேலே குற்றச்சாட்டு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஏடிஎம்கே பீரியடில் இவர் டிஎம்கேல போய் ஜாயின் பண்ணுறாரு, அப்புறம் எம்எல்ஏ ஆறாரு. அதுக்கப்புறம் அந்த பீரியடில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிசிபியில் ஒரு மேலே வழக்கு. நல்லா கேட்டுங்க, சிசிபி குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிடுறான். ஆட்சி மாறுது. ஆட்சி மாறணும்னு என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை பணம் வாங்கினவங்கள நாங்கள் வந்து செட்டில் பண்ணிட்டோம், அதனால் வழக்கை வித்ரா பண்ணுங்கன்னு சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. எப்படி பாருங்க, ஒரு ஆட்சி இருக்கும்போது எஃப்ஐஆர் போடுறாங்க. இதெல்லாம் பொதுமக்களுக்கு நடக்குமா? நல்லா யோசிங்க. சட்டம்ங்கிறது எல்லாருக்கும் சமம் தானேங்க. இதே மத்திய குற்றப்பிரிவு சென்ட்ரல் க கிரைம் பிரான்ச் என்ன பண்ணுறாங்கன்னா, சிசிபி ஒரு எஃப்ஐஆரை போடுறான், சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுறான், டிஎம்கே ஆட்சி வருது, செல் அப்போ அது வரையும் எங்கே செட்டில் பண்ண செட்டில் பண்ண முடியலையே, பெட்டிஷனை போடுறாங்க, குவாஷே பண்ணிடுறாங்க ஹைகோர்ட். அது எடுத்துகிட்டு அதில் ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட் போடுறாரு. அது எப்படி நீங்கள் செட்டில் பண்ணது போய் காஷ் பண்ண முடியும்? ஃபோர் டுவெண்ட்டிலாம் வந்து காம்பவுண்டபிள் கிடையாது. அப்போ அவர் வந்து மோசடி பண்ணலையா, சீட்டிங் பண்ணலையா, நம்பிக்கை துரோகம் பண்ணலையா, மறுபடியும் விசாரிங்கன்னு திருப்பி இதில் தான் பிரச்சனை ஆரம்பமாகுது. இந்த விசாரணை நடக்கும்போது தான் இந்த அமௌண்ட் இருக்குது பாருங்கள், இந்த அமௌண்ட் வந்து சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் ஆச்சுன்னு அமலாக்கத்துறை துறையோட ரைடு, அப்புறம் இடி கேஸுன்னு இப்படி இது நின்றுச்சு. பல தடவை ஜாமீன் மறுக்கப்பட்டது. மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயும் தள்ளுபடி ஆயிடுச்சு.
பொதுவாக இந்த ரெண்டு மாதங்கள்ல மேக்சிமம் ஜாமீன் இதெல்லாம் வந்து கிடைச்சிருதுன்னு சொல்லி சொல்றாங்க ஒரு சிலருக்கு. அப்படி இருக்கும்போது இவருக்கு தொடர்ந்து இவர் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி ஜாமீன் கிடைக்கிற காரணம் என்னன்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு கேள்வி என்னன்னா, அவரோட தம்பி அசோக் வந்து தலைமறைவா இருக்கிறது தான் முக்கிய காரணமா இருக்கு, அவருக்கு ஜாமீன் கிடைக்காம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார், அது உண்மையா?
அதாவது கோ அக்யூஸ்ட் வந்து ஆர் not arrested. இந்த வழக்கில் இவருடைய தம்பி தான் வந்து மெயின் ஹீரோ அப்படின்றாங்க. அவர் அரெஸ்ட் பண்ண முடியலை.
அதனால் வந்து விசாரணை நிறைவடையவில்லை அப்படிங்கிறது இடியுடைய வாதம். நார்மலாக வந்து உங்களுக்கு ஒரு வழக்கில் ரெண்டு மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா ஏழு வருடங்களுக்கு குறைவாக உள்ள குற்ற அந்த தண்டனை கொடுக்கக்கூடிய பெரிய அந்த ஐ மீன் பனிஷ்மெண்ட் செக்ஷனில் நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலைன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரிமாண்ட் நீட்டிக்க முடியாது, பெயில் கொடுத்து தான் ஆகணும். அதாவது நார்மலாக நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, bail is a right, jail is an exception அப்படிம்போம் எங்கள் சட்ட மொழியில். ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கில் புது மொழியே உருவாக்கியாச்சு. என்னென்னா, ஜெயில் is a right அவருக்கு, பெயில் is an exception. அது அவருக்கு ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு என்டையர் கண்ட்ரோல் டிஎம்கேல தானே அவர் இருக்கார். தனிநபராக இருந்தாருன்னா விஷயமே வேறு. இப்போ நடந்த ஜாமீன் மனு விசாரணையில் தான் அவர் ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவுடைய எங்கள் கலீக் வந்து மிஸ்டர் அரிவாசுந்தரம் அப்பீல் ஆயிருக்கார். ஃபோனில் கூட நேத்தி வந்து வாதங்கள் நடந்தது, எல்லாம் வந்து டெவலப்மெண்ட்ஸ். ஸோ இவர் குற்றத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது மணி லாண்டரிங் ஆக்ட், இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிடுவோம். எப்படி பண்ணுவோம் நாங்கள்? அவங்க சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஒரு சார்ஜ் ஷீட் போடுவோம், அவர் இன்கம்ப்ளீட் சார்ஜ் ஷீட்டான். அதுக்கப்புறம் ஃபைனல் ரிப்போர்ட்டு, அது இன்கம்ப்ளீட். ஏன்னா ஃபைனல் ரிப்போர்ட்டுக்கு என்ன அர்த்தம்? அப்புறம் additional final report, additional charge ஷீட்டை ஃபைல் பண்ணுவோம். அதனால் நாங்கள் வந்து இந்த அறுபது நாள் தொண்ணூறு நாளைக்குள்ளேயே நாங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டோம். ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து இவர் தம்பி என்ன அரெஸ்ட் பண்ணலை, இவர் சமுதாயத்தில் பெரிய மனுஷன், அமைச்சராக வந்து பதவி எந்த விதமான போர்ட்ஃபோலியோ இல்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறார், வெளியில் வந்தால் கலைச்சிருவார், இந்த கதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த இடி மணி லாண்டரிங் ஆக்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, எத்தனை நாட்கள் வந்து நீங்கள் ஜெயிலில் வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற அந்த கோட்பாடு வரையறுக்கப்பட்ட ஒரு டெஃபினேஷன், ஒரு கிளாஸ் வந்து மணி லாண்டரிங் ஆக்டில் கிடையாது. இந்த மணி லாண்டரிங் ஆக்ட் காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வந்த ஆக்ட், பிஜேபி பீரியடில் கொண்டு வந்த ஆக்ட் கிடையாது. அதில் ஒரு டெஃபினேஷன் சரியாக இல்லாததுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை வந்து அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்ணும்போது நீதிமன்றங்கள் தான் ஹானரபிள் கோர்ட்ஸ் தான் முடிவு எடுக்கணும். என்ன முடிவு எடுக்கணும்? இவ்வளோ நாள் இங்கே இருந்துட்டார், ஏன் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் விசாரணையை துரிதப்படுத்தலை, ஏன் விசாரணையை நீங்கள் வந்து முடிக்கலை, இவருக்கு ஒரு தனியாக சார்ஜ் ஷீட் போடுங்க, ஃபைனலாகவே போட்டுருங்க, தலைமறை குற்றவாளிக்கு தனியாக ஒரு சார்ஜ் ஷீட் போடுங்க, அப்படின்னு ஒரு வரையறையை நிர்ணயிக்கணும். அது இந்த வழக்கில் இல்லை. ஒரு சில வழக்கில் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் வந்து வரையறை நிர் நிர்ணயிச்சிட்டாங்க. நீங்கள் இத்தனை மாதத்துக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடல நான் வெளியில் விட்டுருவோம் அப்படின்னு. இதே மணி லாண்டரிங் ஆக்டில் இடி கேசஸில் பாம்பே அண்ட் குஜராத் ஒரு நாலஞ்சு ஜெயிலில் இருக்கிற அக்யூஸ்டுக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க இப்போ ரீசெண்டாக. ஸோ இவர் வழக்கை பொறுத்த வரைக்கும் இவருக்கு அந்த சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ், மாறுபட்ட சூழல் அப்படிங்கிறது இப்போ தான் அவருக்கு உருவாயிருக்கு.
அதான் சார் கேட்கலான் இருந்தேன்.
என்ன
என்னன்னா பொன்முடிக்கு வந்து கிடைத்த ஒரு சில தண்டனை விலக்குகள் வந்து செந்தில் பாலாஜிக்கு நீதிமன்றம் கொடுக்காதது ஏன் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாகவே இருக்கு.
இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். பொன்முடி வழக்கு அப்படிங்கிறது வந்து வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்து கம்ப்ளீட் ட்ரையலே முடிஞ்சு தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு. ஸோ பொன்முடி வழக்கும் இந்த வழக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அவர் வந்து முடிஞ்சு போன ஒரு வழக்கு. ஆனால் இவர் வழக்குன்னு ஆரம்பிக்கவே இல்லையே, ட்ரையலே இன்னும் ஸ்டார்ட் ஆகலையே. குற்றப்பத்திரிகையை வந்து நீங்கள் காக்னிசன்ஸுக்கு எடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. அது இப்போ டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க honourable principal judge S அல்லி அவர்கள். இப்போ அதுவும் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அவருக்கு. அதையும் எடுத்துகிட்டு அவங்க ஹைகோர்ட்டுக்கு வருவாங்க. குற்றச்சாட்டை வந்து நீங்கள் வந்து வடையக்கூடாது, வணையக்கூடாது, காக்னிசன்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. ஸோ இப்போ அமைச்சர் பதவியிலேருந்து ஒரு விலகிட்டார். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ அமைச்சராக இல்லை, சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ் வந்துருச்சு, அதனால் நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கிறதுனால தான் இவரை விசாரிக்க முடியலை அப்படிங்கிறது அவங்க இடியோட ஒரு பெரிய கிரவுண்டாக இருந்தது. இப்போ அமைச்சர் கிடையாது. இப்போ என்ன சொல்லுவாங்க அடுத்த கிரவுண்டு, அவன் அமைச்சராக இல்லாவிட்டால் கூட அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார், ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருக்கிறார், அவரை நாங்கள் விசாரிக்க முடியவில்லைன்னு ஒரு கிரவுண்ட் எடுத்தாலும் எடுப்பாங்க. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ அமைச்சரவை ராஜினாமா பண்ணதுனால இவருக்கு ஜாமீன் கிடைச்சிடுமா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அண்டர்ஸ்டாண்ட்? அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு காலக்கெடு வந்து ஹானரபிள் ஹைகோர்ட்டை நிர்ணயிக்கலாம். ஏன் வந்து நீங்கள் இந்த வழக்கை வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ நாளில் தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க? உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு தம்பி வந்தால் தான் டாக்குமெண்ட்ஸுங்க எடுக்க முடியும். அப்போ அடுத்தவருக்கு வழி என்ன? ஃபஸ்ட்டு அமைச்சரவையிலேருந்து ரிசைன் பண்ணிட்டார். இப்போ அமைச்சரவையில் அவன் அமைச்சராக இல்லை, ஆனால் எம்எல்ஏவாக இருக்கார்.
ஏன்னா அவர் வந்து தண்டனை கொடுத்தா தானே ஒரு பதவி, இப்போ இது டூ இயர்ஸ் மேலே கொடுத்தா தானே அவருக்கு எம்எல்ஏ பதவி போகும். இது ட்ரையலே இன்னும் ஆரம்பிக்கலையே, அதனால் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், அது ஆளுங்கட்சியில் இருக்கார், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இப்போ அடுத்தது இவர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் தம்பியை வந்து சரண்டர் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா அடுத்த இந்த கிரவுண்ட் தானே சொல்கிறாங்க. ஸோ ஒரு தம்பியை ஒரு வேளை சரண்டர் பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ நீங்கள் விசாரணையை முடிச்சு தான் ஆகணும். அப்போ இடியே வந்து ஜாமீன் கொடுக்க அப்ஜெக்ஷன் தெரிவித்தா கூட ஹானரபிள் நீதிமன்றங்களை தானாக முன் வந்து ஜாமீன் வழங்கலாம்.
சார், ஒருவேளை செந்தில் பாலாஜி வந்து சிபிஐ விசாரணையில் வந்து முதல்வர் பற்றி அப்ரூவர் ஆகிட்டா, ஸோ முதல்வர் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அதுக்கு சட்டத்தில்
அதாவது செந்தில் பாலாஜி இது வரைக்கும் வந்து அமைச்சராக இருக்கிறதுனால விசாரிக்க முடியலன்னு சொன்னாங்க. இப்போ அமைச்சர் இல்லை. இப்போ வந்து அவரை வந்து மறுபடியும் அவங்க விசாரிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது. கஸ்டடி எடுக்க முடியாது, பட் விசாரிக்கலாம். ஜாமீன்லேயே வந்தால் கூட அவர் வந்து இன்ட்ராகேஷனுக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் இல்லை மார்னிங் அப்பியர் ஆகணும்னு ஆர்டர் போட்டால் அவர் போய் தான் ஆகணும். அதில் அவர் வந்து யார் யாரை பற்றி சொல்லுவார்னு தெரியாது. அவர் தம்பியை அரெஸ்ட் பண்ணாங்க இல்லை தம்பி சரண்டர் ஆனால் அவர் யாரை பற்றி சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஸோ ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு அப்படின்னு ஒன்று வாங்கினாங்கன்னா வாக்குமூலம், அதாவது வந்து கன்ஃபெஷன், அந்த பிரமாண வாக்குமூலம் சொல்கிற மாதிரி ப்ரூஃப் ஆஃப் டவுட் மாதிரி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது ஒரு வாக்குமூலம். அது அது வந்து நார்மலாக கஸ்டடி, போலீஸ் கஸ்டடியில் ஒரு வாக்குமூலம் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் அதுலேயே மறு வாக்குமூலமும் வாங்குவாங்க. இப்போ ஒரு போலீஸ் கஸ்டடிலாம் அவருக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ இவர் தம்பியும் ஒரு வேளை வந்து அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அதில் ஏதாவது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதில் இவர் பேரை சேர்த்தாங்கன்னா ஆக்ஷன் எடுக்கலாம். அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஆனால் இப்போ அவர் former C M of Jharkhand Hemant சோரன்லாம் arrest பண்ணதை பார்க்கும்போது என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற யூகத்துக்கு நம்ம வர முடியுது.
சார், அதே மாதிரி சிறையில் செந்தில் பாலாஜிக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் என்ற பெயரில் அடிப்படை வசதின்றது ஏதாவது இருக்குமா சார்?
அதாவதுங்க, ஜெயிலில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு ஒன்று உண்டு. அதில் வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ப்ராப்பராக ரெமிட் பண்ணுறவங்களுக்கு அந்த வசதிகள் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் சோஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது இது வந்து இன்கம் டேக்ஸ் ஸ்டேட்டஸ், அதாவது எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்ன்னு இது பேர். அடுத்து சோஷியல் ஸ்டேட்டஸ். இப்போ சோஷியல் ஸ்டேட்டஸ்னால் M L A, M P, ex-M L A, ex-M P, ministers, advocates, doctors, I A S, I P S எல்லாம் சோஷியல் ஸ்டேட்டஸில் வருவாங்க. அவங்களுக்கு ஏ கிளாஸ் வந்து சிறை விதிகள் பிரகாரம் கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டால் கோர்ட்டே அலாகேட் பண்ணுவாங்க, இல்லை ஜெயில் சூப்பர்டே அலாகேட் பண்ணுவாங்க.
அது ஒரு வசதி. மினிஸ்டர் அப்படிங்கும்போது வந்து சில விதிகள் இருக்கோ இல்லையோ, ரூலிங் பார்ட்டி அப்படிங்கிறதுனால கூடுதல் வசதிகள்லாம் செய்து கொடுத்துருப்பாங்க. என்ன நல்ல ஃபுட்டு கொடுத்துருக்க முடியும், வேறு என்னத்தை நீங்கள் ஜெயிலில் போய் கொடுக்க முடியும்? என்ன ஏர் கண்டிஷனாக போட்டு வைக்க முடியும்? நீங்கள் கேட்குறவங்களை நான் ஒரு ஃபேன் தான் நீங்கள் வைக்க முடியும், நாலு ஃபேன் வைக்க முடியாது. அதே பாத்ரூம் அதே வாட்டர் தான். ஃபுட்டு வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மற்ற கைதி, இந்த சிறை தண்டனை கைதிகள் அண்ட் ரெமாண்ட் பிரிசனர்ஸுடைய தொந்தரவுகள்லாம் இல்லாமல் தனியாக அவங்க இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து அஞ்சு மணிக்கு திறப்பாங்க, நாலு மணிக்கு கேட்டை மூடிடுவாங்க, வெளியில் வர முடியாது. இவங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக லாக் பண்ணுவாங்க. பேப்பர் கீப்பர் படிக்க கொடுப்பாங்க, டிவி ஏதாவது இருக்கும். வேற என்ன வேற என்ன கொடுக்க முடியும் நீங்கள் வசதி இல்லைங்க. ஏன்னா அஃப்கோர்ஸ் நீங்கள் அதிகமாக விசிட்டர்ஸை பார்க்க அலோவ் பண்ணலாம். விசிட்டர்ஸ் வந்து பழங்கள், பிஸ்கெட்ஸு அதுக்கு இதுன்னு என்ன வாங்கி அதெல்லாம் வாங்கி கொடுத்தாருன்னா சாப்பிட்லாம். செல்ஃபோன்லாம் வந்து அங்கே அளவு நார்மலாக இருக்காது. ரொம்ப மினிஸ்டர் அப்படிங்கிறதுனால நீங்கள் சரி அதிகாரிகளுடைய செல்ஃபோனில் பேசுறதுக்கு அலோவ் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அவர் செல்ஃபோன் வச்சா பிரச்சனை. சிறைத்துறைங்கிறது இப்போ சட்டத்துறையில் தானே வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் தான் இருக்குமே தவிர வேற ஒன்றும் புதுசாக ஒன்றும். அவர் இப்போயும் எம்எல்ஏ தான். ஸோ அவர் கொடுக்கப்பட்ட அத்தனை வசதிகளும் நிச்சயமாக தொடரும். அதில் வந்து எந்த விதமான மாற்றம் கிடையாது.
சார்? அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதாங்க இடியை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சர்னா இப்போ அமைச்சர் இல்லை. தம்பி அசோக்குமார் சரண்டரால அவர் அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. ஸோ அசோக்குமாரை சரண்டர் பண்ணி அவர் அரெஸ்ட் ஆகிட்டாருன்னா அந்த வாதத்தை எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்வொகேட்ஸு அரிமா சுந்தரத்தெல்லாம் வச்சு ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய வாதங்கள் தான் அதில். அந்த வாதங்கள் வந்து உங்களுக்கு வந்து மாறுகின்ற சூழ்நிலை, குற்றத்தின் தன்மை, அந்த குற்றத்தோட தீவிரம், அந்த பணப்பரிமாற்றம்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி எங்களுடைய வழக்கறிஞர்களுடைய ஆர்கியூமெண்ட்ஸ் தாங்க பிளேஸ் அ மேஜர் ரோல். அதை அவங்க அட்வொகேட்ஸ் தான் அதை பண்ணணும்.
சார், இதுக்கப்புறம் அரசியலை வந்து செந்தில் பாலாஜி நிலை எப்படி இருக்கும் சார் இப்போ?
அதாவதுங்க அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது, தனி ஃபேன்ஸ். டிஎம்கே ஏடிஎம்கேல அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்குது. அவங்கெல்லாம் அப்படியே தான் இருப்பாங்க, மாறப்போகிறது கிடையாது. பட் ஒரு கால் இந்த வழக்கில் அவர் தண்டனை கிடைச்சிருச்சுன்னா அவருடைய அரசியல் அத்தியாயம் அப்படிங்கிறது டோட்டலாக நான் சொல்ல விரும்பலை, ஒரு அத்தியாயம் அப்படிங்கிறது டோட்டலாகவே வந்து ஒரு டார்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபினிஷ் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எலெக்ஷனில் போட்டியிட முடியாது அப்படிங்கிற வரும்பொழுது அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்கும். தண்டனை வாங்கிட்டாங்கன்னா எந்த கட்சியை அவரை பாராட்டி ஆராட்டுகிறதோ அந்த கட்சியை தூக்கி போட்டுருவாங்க.
அது ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ரெண்டாவது, இவர் ஏடிஎம்கேருந்து டிஎம்கேக்கு போய் அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மினிஸ்டர், நிழல் முதல்வர்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் அவர் வகித்த துறையும் அந்த மாதிரி துறை, டாஸ்மாக் அண்ட் அதர்ஸ். ஸோ திமுகவில் உள்ள மூத்த அமைச்சர், மூத்த நிர்வாகிகளுக்கு மனசுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷம் இருக்குதான் தெரியும். ஆ பரவாயில்லப்பா, நம்மளெல்லாம் விட்டு நமக்கெல்லாம் கொடுக்காத துறையை அவர் கொடுத்து அவரை அப்படி அவரை கொண்டாடிட்டு இருந்தார் நம்ம முதல்வர், பரவாயில்ல, வெரி குட் வெரி குட் அப்படின்னு கூட உள்ளுக்குள்ளே, ஏன்னா எல்லாமே ஹியூமன் பீயிங் தானே, இருக்கலாம். ஆனால் இது வெளியில் வந்து விடுதலையாக விட்டாருன்னு வச்சுங்களேன், அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஐ மீன் ஜூப்ளியண்ட்டாக இருக்கும். இந்த வழக்கிலேருந்து ஒரு விடு விடுதலை தன் விடுதலையாகி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, குற்றமற்றவர் அப்படின்னு, அதுவும் ஆனரபிள் அக்யூட்டர்லாம் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே இருக்கு இல்லை, வழக்கு சம்மந்தம் இல்லைன்னு வந்துட்டார் அப்படின்னா செந்தில் பாலாஜியுடைய அரசியல் வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஒரு காலத்தில் அவர் கூட வருங்கால முதல்வராக கூட அவர் வரலாம்.
ஓகே சார், நன்றி சார், thanks.